சோக்கியாவின் மனைவி சோயரா. பண்டரிபூரிலிருந்து மங்கள்வேடேவுக்கு சோகா வந்தார். சாவித்திரி சிரித்துக் கொண்டே அவருக்காகக் காத்திருந்தாள். மகார்வாடாவிலிருந்து வாரிக்குச் சென்ற வீரர்கள் திரும்பி வந்தார்கள். இருப்பினும் அவர்களுடன் சோகா வரவில்லை. பிறகு தனியாக சோகா வந்தார். அவரை கண்டதும் சாவித்திரியின் வாழ்க்கை தயிரைப் போல நன்றாக மாறியது. சோகோபா அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்தார். சுதாமாவும் வீட்டில் இருந்தார். சாப்பிடும்போது சோகா பண்டாரியில் நடந்த நிகழ்வுகளைப் பற்றி அவரிடம் கூறினார். சந்த் நாம்தேவை சந்தித்தது, அவரது விருந்தோம்பல் மற்றும் துறவிகளின் கூட்டத்தில் அவருக்கு கிடைத்த இடம் ஆகியவற்றைக் கேட்டு சுதாமா சாவித்திரி ஆச்சரியப்பட்டார். நிர்மலாவும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். சோகா இப்போது ஒரு பெரியவரைப் போல நடந்து கொள்ளத் தொடங்கியிருந்தான். நாளுக்கு நாள் அவன் தன் சொந்த எண்ணங்களில் மூழ்கிவிட்டான். சாவித்திரி கவலைப்பட்டுக் கொண்டிருந்தாள். சோகா திருமண வயதை அடைந்துவிட்டான். இப்போது திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் சாவித்திரியின் மனதில் தோன்றியது. சாவித்ரியும் சுதாமாஜியும் சோகாவுக்குத் தனது நடத்தையிலும் எண்ணங்களிலும் தூய்மையான ஒரு மனைவியைப் பெற வேண்டும் என்று விரும்பினர். இதுவே சாவித்ரி மற்றும் சுதாமாஜியின் விருப்பம். சாவித்ரி தனது தொகுதியிலும் அதைச் சுற்றியுள்ள பகுதியிலும் உள்ள பெண்களை அறிந்திருந்தார். சோகாவுக்கு ஒரு நல்ல பெண்ணைக் கண்டுபிடிக்க அவள் முயற்சித்தாள். ஆனால் அவளுக்கு எந்தப் பெண்ணும் பிடிக்கவில்லை. பின்னர் மெஹுனபுரியில் ஒரு திருமணத்திற்குச் செல்லும் வாய்ப்பு அவளுக்கு கிடைத்தது. மெஹுனபுரியில் பல உறவினர்கள் வசித்து வந்தனர். ஒரு உறவினரின் திருமணம் நடந்தது. சுதாமா, சாவித்ரி, சோகா, நிர்மலா ஆகிய அனைவரும் திருமணத்திற்குச் சென்றனர். இந்த திருமணத்தில் அவர்கள் கிருஷ்ணாஜி மற்றும் பீமாபாயியை சந்தித்தனர். அவர்களின் குழந்தைகள் சோயரா மற்றும் பங்காவும் அங்கு கூட இருந்தனர். அவர்களுக்கு சுதாமாவின் குடும்பத்துடன் ஆழமான உறவு இருந்தது. கிருஷ்ணாஜியின் வீட்டிலும் விட்டல் பக்தி மற்றும் வாரி பாரம்பரியம் இருந்தது. கிருஷ்ணாஜி மற்றும் சுதாமா இருவரும் ஒருவரையொருவர் சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் சந்தித்தனர். கிருஷ்ணாஜியின் மகள் சோயராவை சாவித்ரி பார்த்தபோது, இந்த பெண் சோகோபாவுக்கு ஒரு நல்ல மனைவியாக இருப்பாள் என்று நினைத்தாள்.
சாவித்ரி அவளை சிறுவயதில் பார்த்திருந்தாள். இருண்ட ஆழமான கண்கள் கொண்ட தியானம் செய்யும் ஆனால் எளிமையானவள். மருமகளாக சோயராவை ஏற்றுக்கொள்ள உடனடியாக அவள் விரும்பினாள். சாவித்ரி சுதாமாவிடம் தன் கருத்தைச் சொன்னாள். மருமகளாக சோயராவையும் சுதாமா விரும்பினார். இப்போது பேசுவது சரியாகத் தெரியவில்லை. நீண்ட நாட்களுக்குப் பிறகு சந்திப்புகள் நடந்து கொண்டிருந்தன. திருமண விழாவுக்குப் பிறகு கிருஷ்ணாஜி சுதாமாவை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். சுதாமாவும் சாவித்திரியும் ஒரு உறவினர் வீட்டில் தங்கியிருந்தனர். அவர்கள் தங்கள் இன்ப துன்பங்களைப் பற்றி வசதியாக பேசிக் கொண்டிருந்தபோது. சுதாமா அன்பு மகனைப் பற்றி குறிப்பிட்டார். சோகோபாவுக்கு சோயராவை பிடிக்கும் என்று சுதாமா சொன்னபோது கிருஷ்ணாஜி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். உண்மையில் அவர் சுதாமாவிடமும் அதையே சொல்லப்போகிறார். ஆனால் அந்த பெண்ணின் தந்தை என்பதால் அவர் தயங்கினார். கிருஷ்ணாஜிக்கு சிறு வயதிலிருந்தே சோகோபாவை தெரியும். சோகோபாவைப் போல நல்லொழுக்கமுள்ள உன்னதமான ஒரு மருமகன் தங்களுக்குக் கிடைப்பார் என்று அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். இந்த மகிழ்ச்சி உடனடியாக இரு வீட்டாரின் உறவினர்களிடையேயும் பரவியது. பழக்கவழக்கங்களின்படி கன்யாதான சடங்கு நடந்தது. சோகாவுக்கு சோயராவை பிடித்திருந்தது, அனவருக்கும் சோகாவை பிடித்திருந்தது. பரஸ்பர சம்மதத்துடன் ஒரு மாதத்தில் நிச்சயதார்த்தம் நிச்சயிக்கப்பட்டது. திருமணம் நிச்சயிக்கப்பட்ட மகிழ்ச்சியில் சுதாமா தனது குடும்பத்தினருடன் மங்களவேடேவுக்குத் திரும்பினார். கிருஷ்ணாஜி தனது திறமைக்கு ஏற்றவாறு சோகோபோ சோயரா நிச்சயதார்த்த விழாவை ஏற்பாடு செய்தார். நிச்சயதார்த்த விழா மெஹுனபுரியில் உள்ள கிருஷ்ணாஜியின் வீட்டில் மகார்வாடாவில் நடந்தது. பிராமணர் திருமண தேதியை சொன்னதால் அனைவரும் மங்களவேடேவுக்கு திரும்பினர். சுதாமா மங்களவேடேவின் பட்ஜியிடம் சென்று திருமண தேதியை நிர்ணயிக்கிறார். இதற்காக பட்ஜி சுதாமாவிடமிருந்து இரண்டு மாண்டு மரக்கட்டைகளை வெட்டி வாங்கினார். திருமண தேதி நான்கு மாதங்களுக்குப் பிறகு. திருமண தயாரிப்புக்கு இவ்வளவு நேரம் தேவைப்பட்டது. திருமணம் மெஹுனபுரியில் நடைபெறவிருந்தாலும் மருமகளை வரவேற்க வீட்டை பழுதுபார்த்து அலங்கரிக்க வேண்டியிருந்தது. திருமண உடைகள், கொடை, நான்கு புதிய பாத்திரங்கள் மற்றும் இசைக்கருவிகள் தயாரிக்க வேண்டியிருந்தது. சுதாமா கூடுதல் வேலைகளைச் செய்யத் தொடங்கினார். சாவித்ரியும் வயல்களில் வேலை செய்யத் தொடங்கினார். சோகாவும் சுதாமாவுக்கு உதவத் தொடங்கினார். நிர்மலாவும் வீட்டு வேலைகளில் உதவத் தொடங்கினார். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் வேலையில் ஈடுபட்டனர்.
சோகோபா தனது வேலையை முழு மனதுடன் செய்தார். ஆனால் இடையில் அவரது மனம் பண்டரிபூரை நோக்கி ஈர்க்கப்பட்டது. சந்த் நாம்தேவை சந்திக்க வேண்டும் என்று சோகோபா நினைத்தார். அவரிடம் பேச வேண்டும், அவருக்கு தனது அபங்கங்களை சொல்ல வேண்டும். இப்படியே மூன்று மாதங்கள் கடந்துவிட்டன. திருமணம் ஒரு மாதம் கழித்து நடந்தது. ஆனால் சோகோபா திருமணத்தை விட பண்டரிபூரை நோக்கியே ஈர்க்கப்பட்டார். இறுதியாக அவர் ஒரு தந்திரத்தை யோசித்தார். சாவித்திரி அனுமதி அளித்தார். சோகோபா இரண்டு நாட்களில் திரும்பி வருவதாக உறுதியளித்து பண்டரிபூருக்கு மங்களவேடேவை விட்டு வெளியேறினார். பண்டரிபூரை அடைந்ததும் அவர் உடனடியாக கலசத்தை தரிசனம் செய்து நாம்தேவை பற்றி விசாரித்தார். பின்னர் விட்டல் கோவிலுக்குப் பின்னால் உள்ள ஓர் இடத்தில் நாம்தேவ் மகாராஜ் அமர்ந்திருப்பதை அறிந்தார். சோகோபா அங்கு சென்றார். நாம்தேவைச் சுற்றி நான்கைந்து பேர் அமர்ந்திருந்தனர். ஏதோ ஒரு விவாதம் நடந்து கொண்டிருந்தது. சோகோபா ஒதுங்கி நின்று விவாதத்தை கேட்கத் தொடங்கினார். நாம்தேவின் கவனம் சோகோபா மீது விழுந்தவுடன் அவர் சோகோபாவை தனது அருகில் அழைத்தார். சோகோபா நாம்தேவின் கால்களில் விழுந்து வணங்கினார். இருவரின் கண்களிலும் புன்னகை மலர்ந்தது. இருவரும் ஒருவரையொருவர் பற்றியும் அவரவர் குடும்பங்களைப் பற்றியும் விசாரித்தனர். சோகோபா நிச்சயமான தனது திருமணத்தைப் பற்றி நாம்தேவிடம் கூறினார். அவர் சந்த் நாம்தேவ் மற்றும் சந்த் குடும்பத்தினரை திருமணத்திற்கு அழைத்தார். நாம்தேவ் மகாராஜ் சத்தமாக சிரித்தார். அவர் சோகோபாவை கட்டிப்பிடித்தார். சோகோபா கொஞ்சம் தயங்கினார். சோகோபா இப்போது ஒரு உலக சம்பந்தமான குடும்பஸ்தர் ஆவார் என்று நாம்தேவ் மகிழ்ச்சியடைந்தார். இருவரும் சோகோபா கொண்டு வந்த உணவை ஒன்றாக சாப்பிட்டனர். உரையாடல் சிரிப்பாலும் வேடிக்கையாலும் நிறைந்திருந்தது. நாம்தேவ் சோகோபாவிடம் நான்கு ஞானம் தரும் விஷயங்களைச் சொன்னார். மறுநாள் பஜனை கீர்த்தனை நிகழ்ச்சியை முடித்த பிறகு சோகோபா மங்களவேடேவிற்கு திரும்பினார். நாம்தேவைச் சந்தித்த பிறகு அவரது மனம் அமைதியடைந்தது. அவர் ஒரு புதிய வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இருந்தார். திருமண விழாவிற்காக அனைவரும் மெஹுனபுரிக்கு வந்திருந்தனர். கிருஷ்ணாஜி மணமகனின் குடும்பத்திற்காக ஒரு பிரமாண்டமான வீட்டை தயாரித்திருந்தார். உண்மையில் அது சோகோபாவின் மூதாதையர் கிராமம். திருமண நாள் வந்தது. மணமகனாக சோகோபாவுக்கு ஒரு மாட்டு வண்டி ஏற்பாடு செய்யப்பட்டது.
சோகோபா ஒரு பட்டையை கட்டி கொண்டு மாட்டு வண்டியில் அமர்ந்தார். நிர்மலாவும் அவருடன் அமர்ந்தபடி அசைந்து கொண்டிருந்தார். மற்ற உறவினர்கள் திருமண மண்டபத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினர். மணமகன் விரைவில் ஆடம்பரமாகவும் மகிழ்ச்சியாகவும் திருமண மண்டபத்தை அடைந்தார். பாரம்பரியத்தின்படி திருமணம் தொடங்கியது. மகார்வாடாவைச் சேர்ந்த அனைவரும் திருமணத்திற்கு வந்திருந்தனர். கிருஷ்ணாஜி அனைவருக்கும் இனிப்பு உணவு பரிமாறினார். மாலையில் மணமகன் சோயராவுடன் பிரமாண்டமான வீட்டிற்கு திரும்பினார். மறுநாள் அனைவரையும் வழியனுப்பி வைத்த பிறகு சுதாமாவின் குடும்பத்தினர் மங்களவேடேவின் புது மண தம்பதிகளுக்காகக் காத்திருந்தனர். மங்களவேடேவை அடைந்த பிறகு சாவித்ரி அனைவரையும் வீட்டிற்கு வெளியே காத்திருக்கச் சொன்னார். சாவித்ரி இருவரையும் கைகுலுக்கி உப்பு மற்றும் மணிகளால் தங்கள் தீய மந்திரத்தை நீக்கினார். கூர்மையான நாக்கு கொண்ட பெண் சோயரா வாசலில் தானிய அளவை தள்ளினாள். பக்தியுடன் அடியெடுத்து அவள் வீட்டிற்குள் நுழைந்தாள். திருமணம் மெஹுனபூரில் நடந்ததால் மங்கள்வேடேவைச் சேர்ந்த பலர் திருமணத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. சுதாமா அவர்களுக்காக ஒரு ஆடம்பரமான உணவை தயாரித்தார். சோகோபா நாம்தேவுக்கு ஒரு செய்தியை அனுப்பினார். நாம்தேவ் உண்மையில் விழாவிற்கு வந்தார். சோகோபா சோயராவை ஆசீர்வதித்து நந்த் சௌக்கிய பாரே என்று கூறி விடைபெற்றார். நாம்தேவ் மகாராஜ் தனது வீட்டிற்கு வந்ததில் சோகோபா மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவர் தனது திருமணத்தின் மகிழ்ச்சியை மறந்துவிட்டார். சோகோபா இப்போது உலக சம்பந்தமான குடும்பஸ்தன் ஆனார். ஆனால் இது சோகோபாவின் விட்டல் மீதான பக்தியை குறைக்கவில்லை. சோயராவும் சிறுவயதிலிருந்தே விட்டல் பக்தை என்பதால் கவலைப்படவில்லை. சோகோபாவுக்கு ஒத்த எண்ணம் கொண்ட வாழ்க்கை துணை கிடைத்த பிறகு எந்த கவலையும் இல்லை. சோயரா தனது வசீகரமான மற்றும் இனிமையான குணத்தால் தனது மாமியார் இதயங்களை வென்றார். சோயராவும் நிர்மலாவும் மைத்துனிகள் இருவரும் நண்பர்களானது மட்டுமல்லாமல். விட்டல் பக்தி என்ற நூலால் பின்னப்பட்ட இந்த வீட்டில் சண்டைகள் மற்றும் வாக்குவாதங்களுக்கு இடமில்லை. அடுத்த பதிவில் பங்கா நிர்மலா கேட்கலாம்.